குடுத்துட்டேனே உங்களுக்கு, வரலையா?
வேற யாருக்கா கொடுத்துட்டியா?
ஐயோ அப்படியா? இல்லையே, அந்த பிரதருக்கு தானே கொடுத்தேன். அப்படியா சொல்ற? ஆ இல்லை, இப்போ வந்தார், நான் டைம் கொடுத்த மாதிரி தான் இருக்கு. பிரதர் வாங்க இந்த ஐடிக்கு, நான் கொடுத்தனே உங்களுக்கு. சுடாடி செல்வகுமார் ஹாய். ஆ கொடுத்துட்டேன் பாருங்க. ஓகே ரெடி. ఎంత టైం? అయ్యో 11 పైన అయిందే. ఇప్పుడు పోయినా కరెక్ట్గా ఉంది, ట్రాఫిక్ ఉంటుంది రోడ్లో. భువనేష్ హాయ్. గణేషన్ హాయ్. ఏం చేసేది, పోదాం. ఒక 20-30 మినిట్స్ ఇస్తామా, తర్వాత పోదాం. Hi hi biryani master brother welcome. Joshua welcome. எப்படி இருக்கீங்க? என்ன கேட்டீங்க? Kurumalayan hi Joshua. Hi gangster welcome. Silambarasan welcome. எப்படி இருக்கீங்க? Thank you so much Radha Bhavani, Radha Bhavani ஓகேங்களா? Thank you so மச்ங்க. அப்படி இல்லை ராஜீவ்காந்தி, ஆமாம் நாங்கள் இன்னைக்கு கோயிலுக்கு போகிறோம். சாப்பிட்டீங்களா Rajiv Gandhi brother? Bhavani sister welcome. எந்த ஊர் நீங்கள்? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? ஃபஸ்ட் டைம் நம்ம லைவ் வரதா இருந்தால் நம்ம ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த லைவ்ல நம்ம லைக் போடுங்க. அதே மாதிரி ஐடிக்கு ஜாயின் பண்ணுறதா இருந்தாலும் ஜாயின் பட்டன் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. பேட் கமெண்ட் போடுற புறம்போக்கு பசங்களாம் உங்கள் ஆத்தாலே உங்கள் அப்பனே போய் கேளுங்கடா. டேய் அவனுங்க ஆம்பளை பொம்பளை தான்டா, போடா கேளுடா. அவனுங்க கக்கி விட்டனால தானே நீ வந்து இங்க இந்த மாதிரி கமெண்ட் போட்டிருக்க, பேமானி புறம்போக்கு. ஆமா ஜெகதீஷ் எஸ். ஐயனார் வந்துட்டான்டா ஆறுமுகம் புறம்போக்கு. ஐயனார் பிரதர் சாப்பிட்டீங்களா? ஆமா குமார், நாங்கள் ரெட்டை சகோதரிகள் தான். சொல்லிட்டு போடா டே போடா. விஜே குரங்கு, மலை குரங்கு பிறந்தவனே. உங்க ஆத்தா உனக்கு பேர் வைக்கல அரகுறை.
ஆமா யாஷ், உன்னை கேட்டாங்கடா. உன் ஆத்தாளுக்கு போய் சொல்றா டேய். உனக்கு பிறந்த அக்கா தங்கச்சி எவளா இருந்தா, உன் கூட பிறந்தவ இருந்தா சொல்றா, அவளுக்கு போய் சொல்றா. உன்னை எவனும் கேட்கல, புத்திலாம் கேட்கல. சரியா? மூடிக்கிட்டு போய் உங்க வேலையை பாருங்க. ஹாய். வந்துட்டான்டா. இங்க இது பண்ணா இங்க வந்துருவான். புறம்போக்கு. போய் உங்க ஆத்தால கேளுடா டேய். உன்னை பெத்து வச்சிருக்கால, அவ தான் அந்த மாதிரி போயிருப்பா. அதனால தான் உன்னை பெத்திருக்கா அவ. நல்ல விதமா கமெண்ட் போடுறதா உங்க ஆத்தா உன்னை நல்ல விதமா பெத்திருப்பா. நீ போடுற கமெண்ட்லேயே தெரியல உங்க ஆத்தா உன்னை எப்படி பெத்திருக்கான்ட்டு. அதனால தான் நீ அந்த வார்த்தை சொல்ற. போடா டேய் போடா. விளக்கெண்ண. ஆமா தமிழ். நல்லா இருக்கேன் காளிமுத்து பிரதர். நீங்க எப்படி இருக்கீங்க? Welcome.
అయిపోయింది
ம்.
எங்களுக்கு பணம் இருந்த பையன்
ம். ஜோஷ்வா எப்படி இருக்கீங்க? எம்ஆர் பச்சைக்கிளி welcome. நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ண சொல்ற காளிமுத்து? டேடிமா ఒకటి తక్కువ చూడు.
అది స్టార్ట్ చేసుకుంటే కొంచెం.
ஆமா டைம் பிரதர். இவனுங்க கிட்டலாம் என்ன சொல்றது பிரதர்? ராதா பவானி சிஸ்டர்.